சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். மரித்த இயேசு கிறிஸ்து கல்லறையில் மூன்று இரவு மூன்று பகல் இருந்தாரா? இது குறித்து உலகம் எங்கும் பயங் நிறைய டிஸ்கிரிபன்சிஸு. என்ன ரீசன்னா, நம்ம குட் ஃப்ரைடே ஃப்ரைடே தான் வந்து jesus சிலுவையில் அறையப்பட்ட நாள்னு நம்ம யோசிக்கிறோம். அதுலேயும் ஃப்ரைடே ஈவினிங் தான் jesus சிலுவைக்கு போனார். சண்டே மார்னிங் உயிர் தெழுந்துட்டாரு. ஆனால் பைபிள் தேர்ட் டேன்னு சொல்லுது, மூன்று இரவு மூன்று பகல்னு சொல்லுது. ஸோ நிறைய இதில் அப்போ பைபிளே தப்பு அப்படின்னு சொல்லி உலகம் எங்கும் ஒரு டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த நாளிலே அதை குறித்து நம்ம வேத வேதத்திலிருந்தே அதற்கு வேண்டிய பதிலை நம்ம எடுக்கலாம். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பதாம் வசனங்கள். வேத பாரகர் பரிசேயர் இயேசுட்ட வந்து, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம்னு கேட்குறாங்க. அப்போ jesus சொல்றாரு, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடு கொடுக்கப்படுவதில்லை. யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவு பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்திலே இருப்பார் அப்படின்றதான் jesus வந்து பரிசேயருக்கு தாம் மரிக்க போகிற அந்த மூன்று நாட்கள் அதற்குடைய அடையாளமாக இயேசு கிறிஸ்து அங்க சொன்னார். ஸோ உலகத்துடைய கொஸ்டின் என்ன? மார்க் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார்னு இருக்கு. அதுலே மார்க் பதினைந்து நாற்பத்தி ரெண்டுல அந்த ஜீவனை விட்ட நாள் ஓய்வு நாளுக்கு முந்தின ஆயத்த நாள். ஓய்வு நாள்னா யூதருடைய ஓய்வு நாள் சனிக்கிழமை. முந்தின ஆயத்த நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவர் ஜீவனை விட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வெள்ளிக்கிழமையை தான் நம்ம எல்லாரும் குட் ஃப்ரைடேன்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து அதே மார்க் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் இயேசு உயிர்த்தெழுந்தார். ஸோ அது வாரத்தின் முதல் நாள்ன்றப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு அவர் உயிர்த்தெழுந்துட்டாரு. ஸோ ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து சண்டே மார்னிங் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரைக்கும் எப்படிங்க மூணு ராத்திரியும் வரல மூணு பகலும் வரல அப்படின்னு சொல்லி நம்ம அநேகர் கேள்வி கேட்கலாம். பரிசேயரிடத்துல இயேசு கிறிஸ்து அடையாளமாக அதை சொன்னவர் தம்முடைய சீஷர்களிடத்துல நம்ம ஏற்கனவே ஒரு செஷன்ல பார்த்தோம், மூன்று அனௌன்ஸ்மெண்ட்ஸ், மூணு சீஃபான அனௌன்ஸ்மெண்ட்டு jesus இந்த தாம் சிலுவைக்கு போகிறதை பற்றி தன்னுடைய சீஷர்களுக்கு சொன்னார்னு சொல்லி பார்க்கிறோம். அதுல அவர் இந்த மூன்று நாள் மூன்று இரவு மூன்று பகல் என்பதை ரொம்ப கிளியரான ஒரு பிக்சரா சீஷர்களுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்ல மத்தேயு பதினாறு இருபத்தி ஒண்ணுல அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலை உண்டு மூன்றாம் நாளிலே எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல மூன்று நாள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அக்கௌண்ட் கொடுக்குறாரு. மனுஷகுமாரன் வந்து பாடுபடணும், கொல்லப்படணும், மூன்றாம் நாள் உயிர்த்தெழணும். நல்லா கவனிங்க, பாடுபடணும், கொல்லப்படணும், மூன்றாம் நாள் உயிர்த்தெழணும். ஸோ அந்த மூணு நாள் அக்கௌண்ட்ல என்னெல்லாம் இருக்கு? பாடு, கொலை, உயிர்த்தெழுதல் மூன்று இருக்கிறது.
இதே தான் மார்க் எட்டு முப்பத்தி ஒன்றுலையும் அதே பார்க்கிறோம். ஓகே, ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட்டு மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டுல இருந்து இருபத்தி மூன்றாம் வசனங்கள். jesus சொல்றாரு, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார். அதாவது இந்த இடத்துல மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார். ஸோ அவர் அங்க காட்டி கொடுக்கப்படுகிறது, கொல்லப்படுகிறது, மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுறது. காட்டி கொடுக்கப்படுதல், கொல்லப்படுதல், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுதல். இதை தான் மூன்று நாள் கணக்கில் அங்க jesus சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய தேர்ட் அனௌன்ஸ்மெண்ட் மத்தேயு இருபதி இருபதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பதாம் வசனங்கள்ல, மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள், ஆகிலும் மூன்றாம் நாள் அவர் உயிரோடே எழும்பு எழும்புவார் எழுந்திருப்பார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துலையும் ரொம்ப கிளியரா காட்டி கொடுக்கப்படுதல், மரண தண்டனை என்ற தீர்ப்பு, கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்லாம் நடக்குது, தீர்ப்பு அங்க சொல்லப்படுது, பரியாசம் பண்ணப்படுதல், அடிக்கப்படுதல், சிலுவையில் அறைந்து கொல்லப்படுதல், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருத்தல். ஸோ இந்த மூன்று இன்சிடென்ட்லேயுமே மூன்று அனௌன்ஸ்மெண்ட்லேயுமே நம்ம ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, jesus christ அந்த தம்முடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் மூன்று நாள் என்று சொல்லி அவர் மூன்றாம் நாளிலே எந்திரிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அவர் அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ அவர் காட்டி கொடுக்கப்படுகிறது என்றைக்கு? வியாழக்கிழமை மாலையில அவங்க பஸ்கா புசித்த உடனேயே கெத்செமனேல போய் ஜெபம் பண்றாரு. அதுக்கு பிறகு வந்து அவரை காட்டி கொடுத்து கொண்டு போகப்படுகிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதன்படி நம்ம கணக்கு பார்த்தோம்னா வியாழன் மாலையிலிருந்து இந்த காட்டி கொடுக்கப்படுதல், பாடுபடுதல், இது ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுதல், பாடுபடுதல், அதுக்கப்புறம் சிலுவையில் அறையப்படுதல், உயிர்த்தெழுதல். ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் மூன்று நாள் அக்கௌண்ட்ல அங்கே வருகிறதாக பார்க்கலாம். அப்படியே பார்த்தாலும் வியாழன்னா வியாழன் நைட்டு, வெள்ளி நைட்டு, சனி நைட்டு. ஓகே, அதோ த்ரீ நைட்ஸ் அங்கே வருது. பகல்னு பார்த்தோம்னா அப்படின்னாலும் இடிக்குது, வெள்ளி பகல் சனி பகல் மட்டும்தான் வருது நமக்கு. ஞாயிற்றுக்கிழமை இவங்க இருட்டோட போகிறாங்க, அதிகாலமே அவர் எழுந்திருக்கிறாருன்னு பார்க்கிறோம். ஸோ அந்த இடத்துல அது எப்படி அங்கே மேட்ச் ஆகலையே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். யூதர் இடத்துல மூன்று இரவு பகல்னு சொல்லுறாரு, சீஷர் இடத்துல மூன்றாம் நாள்னு சொன்னாரே, அப்போ மாத்தி பேசுறாரா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். யூதருடைய நாள் கணக்கு வேற, நம்மள மாதிரி காலையில தொடங்கி நைட்டு முடியறது இல்லை ஒரு நாள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல தேவன் உலகத்தை பூமி வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தப்போ ஐந்தாம் வசனத்துல சொல்கிறார், முதலாம் நாள் உண்டானப்போ சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று. யூதருடைய கணக்கின்படி சாயங்காலத்துல தான் ஒரு நாள் தொடங்குது. ஸோ சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி மூன்று நாள் அது முதலாம் நாள் ஆயிற்றுன்னு சொல்லி நம்ம அங்க பார்க்கிறோம்.
ஸோ அப்படின்னாலும் இங்கே மூணு ஃபுல் டேஸ் வரலையே, த்ரீ ஃபுல் டேஸோ த்ரீ ஃபுல் நைட்ஸோ அங்கே கவர் ஆகுதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அதாவது யூதருடைய கணக்கின்படி மூன்று நாள் என்பதும் மூன்றாம் நாள் என்பதும் ஒன்று தான். அதாவது எப்படின்னா, ஒரு நாளுடைய கொஞ்சம் பகுதி அது வந்து அதில் இன்க்ளூட் ஆயிடுச்சுனாலே அவங்க மூன்று நாள் என்று சொல்வதை ஒரு நாலு கிளியரான எக்ஸாம்பிள்ஸில் பைபிள்லேருந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புரி நான் இப்போ சொல்கிறது புரியுதா? இப்போ நமக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக, அடுத்த நாள் ஃபுல்லாக, அடுத்த நாள் ஃபுல்லாக முடிஞ்சாதான் நம்ம மூன்று நாள் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நாலாவது நாள் தான் மூணு நாள் முடிஞ்ச பிறகு ஃபோர்த்து டே தான் நம்ம த்ரீ டேஸ் அக்கௌண்ட்டுன்னே எடுப்போம். ஆனால் யூதர்களுடைய முறைமையின்படி அது இல்லை என்பதை வேதாகமத்திலேருந்து நம்ம இப்போ ப்ரூவ் பண்ண போகிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழுலேருந்து இருபதாம் வசனங்கள் வரைக்கும் யோசேப்பு எகிப்தில் அவர் பெரிய ஒரு அதிபதியாக இருக்கிறார். அவரிடத்துல தானியம் வாங்குறதற்கு அவருடைய சகோதரர்கள் வர்றாங்க. அங்க வேதம் சொல்லுகிறது, மூன்று நாள் அவர்களை காவலில் வைத்தான். சரியா? அந்த பதினேழுல இருந்து இருபதாம் வசனம், மூன்று நாள் காவலிலே வைத்தவன் மூன்றாம் நாளில் அவர்களை அனுப்பி விட்டான்னு சொல்லி இருபதாம் வசனத்துல பார்க்கிறோம். ஸோ மூன்று நாள் காவல்னு சொல்லி த்ரீ டேஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டு. நம்ம ஊர்ல கணக்கின்படி மூணு நாள் முடிஞ்சு ஃபோர்த்து டே தான் அனுப்புவோம். ஆனால் three days imprisonment third day அங்கே அனுப்பிட்டாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல தாவீதும் அவருடைய மனுஷரும் யுத்தத்திற்கு போயிருந்தப்போ அமலேக்கியர் சிக்லாக்ல வந்து அவனுடைய குடும்பங்கள் அவருடைய எல்லா உடைமைகளையும் கொள்ளையடிச்சு அக்னியினால சுட்டெரிச்சிட்டு போயிட்டாங்க. சரியா? அதை பன்னிரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். உடனே தாவீது எல்லாரும் அழுகுறாங்க. அப்புறம் சரி அவங்கள அமலேக்கியரை பின்னாடி தொடர்ந்து போய் அவங்கள பிடிச்சிடலான்னு போறப்ப வழியில ஒரு எகிப்தியனை பார்க்கிறாங்க. அவன் அங்க மயங்கி விழுந்து கிடக்குறான். அவனை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. அவன் அப்போ அவனை பற்றி என்ன சொல்றாங்க, அவன் ராப்பகல் மூன்று நாளாய் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான், அதனாலதான் இப்படி சாவுற மாதிரி கிடக்குறான். அதாவது த்ரீ டேஸ் ஃபுல்லா அதை சொல்றத பாருங்களேன், ராப்பகல் மூன்று நாளாய், இரவு பகல் மூன்று நாளாய் அவன் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, அதனால இப்படி சாக போறான்னு சொல்லி அவனுக்கு கொடுக்குறாங்க. ஆனா ஆக்சுவலா நடந்தது என்னன்னா, ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல மூன்றாம் நாளே வந்துட்டாங்க. மூணு நாள் முடிஞ்ச பிறகு இவங்க வரல, மூன்றாம் நாளே தாவீதும் அவனுடைய மனுஷரும் யுத்தத்துல இருந்து திரும்பி வந்துட்டாங்க சிக்லாகுக்கு. அங்க பார்க்கும்போது தான் இதெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு சுட்டரிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அவங்க திரும்ப வேற அமலேக்கியரை துரத்திட்டு போறப்பதான் இந்த எகிப்தியனை பார்க்கிறாங்க. So third day, not three full days. ஆனா சொல்லப்படுகிறது மூன்று நாள் மூன்று இரவு பகல்னு சொல்லியிருக்குது. ஆனா நடந்தது வந்து தேர்ட் டே. அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள், இரண்டு நாளாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சாலமோனுடைய குமாரன் ரெகோபோ ரெகோபெயாம் அவரை ராஜாவாக்குறதுக்கு இவங்க இஸ்ரவேலர்லாம் போறாங்க. அங்க அவரு ஐந்தாம் வசனத்துல ரெண்டு நாளாகமம் பத்து ஐந்துல ரெகோபோவாம் அந்த இஸ்ரவேல் இடத்துல சொல்றாரு, நீங்கள் மூன்று நாளைக்கு பிற்பாடு திரும்ப என்னிடத்தில் வாருங்கள், நம்ம ஆஃப்டர் த்ரீ டேஸ் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆனா பன்னிரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம், அவங்க மூன்றாம் நாள் என்னிடத்தில் வாருங்கள் என்று ராஜா சொல்லி இருந்தபடியே அவர்கிட்ட வந்தாங்க. சரியா? ஸோ அவர் சொல்றாரு மூன்று நாள் கழிச்சு வாங்கன்றாரு. ஆனா கிளியரா இவங்க என்ன சொல்றாங்க, மூன்றாம் நாள் வர சொன்னாரு, அதனால நம்ம போலான்னு சொல்லிட்டு அங்க வர்றாங்க. ஸோ மூன்று அதான் three days is equal to third day அவங்க யூதருடைய முறைமையின்படி. அதை இன்னொரு கடைசி ஒரு எக்ஸாம்பிள், எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல எஸ்தர் வந்து சொல்றாங்க, மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக நீங்க எல்லாம் உபவாசம் பண்ணுங்க, நானும் என் தாதிமாருமே நாங்க அது மாதிரி உபவாசம் பண்றோம், இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவிடத்துல பிரவேசிப்பேன் அப்படின்னு சொல்லி. இப்போ மூன்று நாள் அல்லும் பகலும் அப்படின்னா நம்ம கணக்குக்கு three full days, three days and three nights அப்படிதான் நம்ம கணக்குக்கு. ஆனா எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் ஒன்றாம் வசனத்துல மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு ராஜாட்ட போனாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுல எந்த சேஞ்சும் பண்ணல. jesus வந்து பரிசேயர்கிட்ட மூன்று இரவு மூன்று பகல்னு சொன்னதும் ஒண்ணுதான், சீஷர்களிடத்திலே மூன்றாம் நாள்னு சொன்னதும் ஒன்றுதான். ஸோ அதுல எந்த மாற்று அவர் வேர்டு வந்து அங்கே எதுவுமே மாறலை. ஸோ அது ஆண்டவர் வந்து எல்லாவற்றையும் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல அவர் சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவர். வானம் பூமி உலகம் அதில் உள்ள எல்லாத்தையும் அவருடைய வார்த்தை தான் தாங்குது, இயங்குகிறது. ஸோ அந்த வார்த்தை பொய்யே சொல்லாது. பொய் சொல்லுச்சுன்னா எல்லாமே தலைகீழா மாறி போயிடும். அதனால நமக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா, பைபிளில் ஒரு வார்த்தை குறித்த டவுட் இருக்குன்னா அதோடைய ஆன்சரையும் நம்ம பைபிள்லேயே தான் தேடணும். ஏசாயா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், அவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடு இல்லாதிராது, அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். ஸோ எங்க நம்ம தேடினாலும் அவருடைய வாய் சொன்ன வசனத்தை, அங்க எழுதியிருக்கிற வசனத்தை அவருடைய ஆவி சேர்த்து நமக்கு அதை காட்டும். ஸோ நமக்கு பைபிள்ல இருக்கிற கொஸ்டின்ஸுக்கு எல்லாம் பைபிள்லேயே ஆன்சர்ஸ் இருக்கும். ஸோ நோ டவுட் jesus சொன்னாரு மூன்று இரவு பகல். அதே மாதிரி மூன்று இரவு பகல் அவருடைய பாடுகளிலிருந்து, அது காட்டி கொடுக்கப்பட்டதுலேருந்து ஆரம்பித்து உயிர்த்தெழுகிற வரைக்கும் மூன்று இரவு பகல்னு சொல்லி பார்க்கிறோம். அதுலேயும் ஃபுல் டேஸ் இல்லையேன்னு நம்ம கேட்கறதுக்கு யூதர்களுடைய வழக்கத்தின்படி அவங்க சொல்றது மூன்று இரவு பகல், ஆனால் அந்த மூன்றாம் நாளே அதில் கணக்கு வருகிறது என்று சொல்லி பார்த்தோம். Okay, God bless you all.